திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவிலில் கந்த சஷ்டி திருவிழாவை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நேரத்தில் கந்த சஷ்டி பாராயணம் பாடி வழிபாடு. சனிக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் நடைபெற்ற நிகழ்வு. தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் கந்த சஷ்டி திருவிழா வெகு சிறப்பாக கடந்த 22ஆம் தேதி முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹார நிகழ்ச்சி வருகின்ற 27ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அத்துடன் திருவிழா நிறைவடைகிறது. கந்த சஷ்டி திருவிழாவின் நான்காவது நாளான இன்று 25/10/2025 திண்டுக்கல் நகரின் மத்தியில் அமைந்துள்ள அறநிலைத்துறைக்கு சொந்தமான சுமார் 400 ஆண்டுகள் பழமையான அபிராமியம்மன் திருக்கோவிலில் கந்த சஷ்டி பாராயணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பச்சை நிறத்தில் ஒரே மாதிரியான புடவை அணிந்து வரிசையாக அமர்ந்து 20 நிமிடத்திற்கு மேலாக கந்தசஷ்டி பாராயணம் பாடி இறைவனை வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் தினைமாவு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் நகர்வலம் வந்து பொதுமக்களுக்கு அருள்பாலித்தார். கந்தசஷ்டி பாராயண நிகழ்ச்சியில் திண்டுக்கல் நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அபிராமி அம்மன் திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் குழு உறுப்பினர் வீரகுமார் மற்றும் செயல் அலுவலர் தங்கலதா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.